இன்றைய காலகட்டத்தில எல்லோருடைய கையிலயும் வந்து செல்போன் இருக்கு. அந்த அளவுக்கு கம்மி ரேட்லயும் வந்துருச்சு. மக்கள் வந்து என்னன்னா, நொடிக்கு நொடி செய்திகள பார்க்குறாங்க. அந்த செய்திகள், வீடியோக்கள் இதெல்லாம் பார்க்குறாங்க. Facebook, Instagram, Twitter அப்ப நெறைய ஆப்கள யூஸ் பண்றாங்க. ஸோ அப்படி யூஸ் பண்றப்ப என்னன்னா, இப்பல்லாம் வந்து என்னன்னா, மத்திய அரசு வந்து சரியான கவனம் வந்து கொண்டு வரலைன்னு தான் சொல்லணும். தேவையில்லாத வந்து ஆப்கள், அதாவது ஆபாசமான ஆப்கள் வந்து நெறைய வருது. இதனால வந்து பல இளைஞர்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க. பல பேர் வந்து வெளியில சொல்ல முடியாத நிலைமையில இருக்காங்க. சில பேர் தற்கொலை பண்ணிக்கிறாங்க. நம்ம இத வந்து பேப்பர்ல, டிவில இதெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அதாவது என்னன்னா, அந்த சில ஆப்ல வந்து உங்களுக்கு வந்து பெண்களின் ஃபோன் நம்பரு வேணுமா? அப்படின்னு சொல்லி எதுக்கு வந்து கஷ்டப்படுறீங்க? அப்படின்னு சொல்லி இதுக்கு ஒரு ஆப் இருக்கு. ஸோ வந்து என்னன்னா, ஆண் விபச்சாரம்ன்ற ஒரு ரூட் ஒண்ணு இருக்கு. இதுக்கே சில ஆப்கள் இருக்கு. பெண் விபச்சாரத்துக்கும் ஆப்கள் இருக்கு. இந்த மாரி ஆப்கள் வந்து என்னன்னா, இளைஞர்கள வந்து ஈஸியா வந்து தன்வயப்படுத்துது. அதாவது என்னன்னா, வட மாநிலத்தில இருக்க பெண்கள் வந்து என்னன்னா, ஃபேஷன் உடையிலேயே வந்து நவநாகரிகமா ஒரு ஆபாசமான ஒரு தோற்றத்த காமிச்சு இளைஞர்கள வந்து ஏமாத்துறது. பிளஸ் இங்க இருக்க சில பெண்கள் வந்து ஆபாசமா பேசுறது. ஸோ இப்படிப்பட்ட வகையில மூலமா பல இளைஞர்கள் தங்களுடைய வாழ்க்கைய வந்து இழந்துடுறாங்க. 2வது தங்களுக்கான வந்து என்னன்னா, உறவுல வந்து ஒரு சிக்கலையும் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பையும் வந்து உருவாக்குறாங்க. மத்திய அரசு வந்து இந்த மாரி ஆப்கள வந்து தடை செய்யணும். முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தனி மனித ஒழுக்கம். அதாவது வந்து எவ்வளவுதான் வந்து அதாவது எல்லா இடத்துலயும் வந்து நல்லது இருக்கு, கெட்டது இருக்கு. நீங்க வந்து கரெக்ட்டா இருக்கணுன்ட்டு வந்து நீங்க முடிவு படுத்துனீங்கன்னா, எந்த ஒரு விஷயமும் வந்து உங்கள வந்து தாக்காது. ஸோ என்னன்னா, நம்ம வந்து என்னன்னா, இன்னைக்கு இளைஞர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து என்னன்னா, பெற்றோர் சொல்றத வந்து கேட்கறது இல்ல. ஆனா வந்து 3வது மனுஷன் சொல்றது, ஒரு நடிகர் சொல்றதையோ, ஒரு அரசியல்வாதி சொல்றதையோ வந்து நம்ம கேட்கிறோம். அதாவது பெற்றோர்கள் வந்து நல்லதுக்கு தான் சொல்றாங்க. இங்க வந்து பல பேர் அது வந்து புரிய மாட்டேங்குது. இந்த காதுல வாங்கிட்டு இந்த இதுல அடுத்த காதுல வந்து விட்டுறாங்க. ஸோ இப்படிதான் இருக்கு. இளைஞர்கள் வந்து இன்னைக்கு எல்லாமே வந்து ஒரு அவசரமான சூழல்ல இருக்கனால வந்து ஈஸியா வந்து அகப்பட்டுறாங்க. சின்ன சின்ன அமௌண்ட்டுகள வந்து என்னன்னா, இந்த மாரி ஆப்கள் வந்து ஃபர்ஸ்ட் வந்து சின்ன அமௌண்ட்ல போட்டு உள்ள போனோம்னா, உள்ள வந்து பெரிய அமௌண்ட்டா கேட்கறது. ஸோ இந்த மாரி விஷயங்களுக்காக சில பேர் வந்து என்னன்னா, தங்கள்ட்ட இல்லன்னா வீட்ல இருந்து திருடுறாங்க. சில பேர் வந்து கொலை கூட செய்றாங்க. சில பேர் வந்து இந்த மாரி ஆப்ல போய் மாட்டி, தங்களுடைய வீடியோக்களையும் வந்து குடுத்து இழந்து ஒரு நிம்மதி இல்லாம, சிலர் வந்து என்னன்னா, ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாகி தற்கொலை கூட பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஆப்கள் வந்து இருக்கிறது வந்து என்னன்னா, நாம நம்மளுடைய பொறுப்ப உணர்ந்து செயல்பட்டோம்னா, எந்த விதமான பிரச்சனையும் வந்து சமாளிக்கலாம். மத்திய அரசு வந்து இந்த மாரி ஆப்ப வந்து தடுக்கணும்.